காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு ஒன்றியம் சரப்பனஞ்சேரி ஊராட்சி ஆரப்பாக்கம் கிளை கழக சார்பாக இன்னைக்கு வந்து ஒரு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினோம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்கணும் நாங்கள் இந்த இடத்துல முதல்ல ஒரு கான்செப்டில் வந்திருக்கோம். ஏன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு 50 பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டு இறந்தாங்க, குடும்பங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதே வந்து தளபதி பிறந்த நாளுக்கு நம்ம ஒரு உறுதிமொழியோட 50வது பிறந்த நாளில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்கணும் அப்படின்ட்டு இந்த பிறந்த நாளை மௌனஞ்சலி செலுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி நாங்கள் சிறப்பாக பண்ணோம். தளபதிக்காக நாங்கள் இந்த திட்டத்தை இனிமேல் வந்து இதை வந்து நாங்கள் வந்து செயல்படுத்தலாம்னு இருக்கோம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்கணும்னு எல்லா இடங்களிலையும் வந்து நாங்கள் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க நாங்கள் வந்து இந்த முயற்சியை மேற்கொள்வோம். அதுவும் எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் பஞ்சாயத்துலேருந்து பெரியவங்களுக்கு, சிறியவர்களுக்கு, வளர்கிற பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் நாங்கள் வந்து ஒரு முன்மாதிரியாக இருந்து போதையில்லா தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்லி இந்த மது பழக்கம், கஞ்சா, குடி, போதை இதெல்லாம் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும். அதை எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் கொண்டு வரணும் முயற்சியை மேற்கொண்டிருக்கோம். இது தளபதியோட 50வது பிறந்த நாளில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒருமனதோடு முயற்சி எடுத்திருக்கோம். முயற்சியாக எங்கள் ஊர்லேயே 2 டாஸ்மார்க் கடை இருந்தது. அந்த 2 டாஸ்மார்க் கடையை நாங்கள் எடுத்துட்டோம். அந்த டாஸ்மார்க் கடை இந்த பக்கம் எங்கேயுமே இல்லை. எங்கள் சுற்றுப்புறத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் தாண்டி போயிடுச்சு. இந்த பகுதியில் எங்கேயுமே டாஸ்மார்க் கடை இல்லை. எங்கள் ஊர் பக்கத்துலேயே 2 டாஸ்மார்க் கடை இருந்து அதை போராட்டம் பண்ணி நாங்கள் எடுத்துட்டோம். அதே போல் தளபதியோடைய ஆணைக்கிணங்க கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு நாங்கள் ஏதாவது ஒரு நிவாரணம் செய்யணும்னு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு இல்லை நாளன்னைக்குள்ளே நாங்கள் கள்ளக்குறிச்சி போயிட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு தளபதியோட ஆணைக்கிணங்க நாங்கள் வந்து இதை மேற்கொள்ளலான்னு இருக்கோம். நிவாரண நிதி கொடுக்க நாங்கள் வந்து தளபதியோட சொல்லின்படி நாங்கள் கேட்டு அவருடைய வழியில் போகலான்ட்டு நாங்கள் முயற்சி மேற்கொண்டிருக்கோம். நாளைக்கு நாளன்னைக்கு நாங்கள் போக போகிறோம். கள்ளக்குறிச்சி போய் அந்த ஜனங்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி நிவாரணம் கொடுக்கலான்னு நாங்கள் முயற்சி மேற்கொண்டிருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.